நாளை ஜூலை பத்தொன்பது வெள்ளிக்கிழமை தமிழ்நாட்டில் பல்வேறு விதமான ரயில் சேவைகள் துவங்கப்பட இருக்கின்றது. புதிய ரயில்கள் நீட்டிப்புகள், சேவை நாட்கள் அதிகரிப்பு, புதிய நிறுத்தம் என பல்வேறு விதமான ரயில் சேவைகள் நாளை தினம் துவங்கப்பட இருக்கின்றது. அதற்கான அறிவிப்புகளை தற்போது தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கிறது. எந்தெந்த நேரத்தில் அந்த ரயில்கள் நீட்டிக்கப்பட இருக்கின்றது, எந்த நேரத்தில் அந்த ரயில் நிற்கின்றது, இதே போலவே மயிலாடுதுறை திருச்சி ரயிலின் ஃப்ரீக்குவன்சி இன்க்ரீஸ், அதற்கு புதிய எண் வழங்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மைசூர் மயிலாடுதுறை இடையே இயக்கப்பட்டு வரும் தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது நாளை வெள்ளிக்கிழமை முதல் கடலூர் துறைமுகம் வரை நீட்டிக்கப்பட இருக்கின்றது. நாளைய தினம் காலை பத்து ஐம்பத்தி ஐந்து மணி அளவில் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திலிருந்து காணொலி காட்சி மூலமாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் இந்த ரயில் சேவையை மயிலாடுதுறையிலிருந்து கடலூர் வரை துவங்கி வைக்க இருக்கிறார். ஒரு சிறப்பு சேவையாக மயிலாடுதுறையிலிருந்து கடலூர் வரை இந்த ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. இந்த ரயிலுக்கான நிரந்தர சேவையும் இரு மார்க்கத்திலும் நாளைய தினம் ஜூலை பத்தொன்பதிலிருந்து துவங்கி இருக்கின்றது. கடலூரிலிருந்தும் சரி மைசூரிலிருந்தும் சரி ஜூலை பத்தொன்பதிலிருந்து தனது பயணத்தை துவங்கி இருக்கின்றது. மைசூரிலிருந்து தினமும் மாலை நான்கு பதினைந்து மணிக்கு புறப்பட்டு மயிலாடுதுறைக்கு மறுநாள் காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து ஏழு மணிக்கு புறப்படும். சீர்காழிக்கு ஏழு இருபத்தி மூன்றுக்கும், சிதம்பரத்திற்கு ஏழு நாற்பத்தி ஒன்றுக்கும், கடலூருக்கு காலை எட்டு முப்பத்தி ஐந்து மணிக்கும் இந்த தினசரி ரயிலானது சென்று சேரும். மறுமார்க்கத்தில் கடலூரிலிருந்து நாளை தினமே மைசூர் எக்ஸ்பிரஸ் தனது பயணத்தை துவங்கி இருக்கின்றது. கடலூரிலிருந்து தினமும் மாலை மூன்று நாற்பது மணிக்கு புறப்படும் ரயில் சிதம்பரத்திலிருந்து நான்கு எட்டிற்கும், சீர்காழியிலிருந்து நான்கு இருபத்தி நான்கிற்கும், மயிலாடுதுறைக்கு மாலை ஐந்து முப்பது மணிக்கும் என வந்து சேரும். மயிலாடுதுறையிலிருந்து ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு மைசூருக்கு மறுநாள் காலை எட்டு மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலுக்கு இரு மார்க்கத்திலும் மயிலாடுதுறையில அதிகமான ஸ்லாக் டைமிங் கொடுத்திருப்பாங்க. ஏன்னா இப்போதைக்கு கடலூர்ல வாட்டரிங் ஃபெசிலிட்டி வந்து கிடையாது. அதனால இந்த ரயிலுக்கு வாட்டரிங் ஆனது மயிலாடுதுறை ஜங்ஷன்ல தான் பண்ண போறாங்க. அதனால இந்த ட்ரெயினுக்கு ஓவரா ஸ்லாக் டைமிங் வந்து கொடுத்திருக்காங்க. மயிலாடுதுறை டு மைசூர்ல வந்து எந்த விதமான டைம் சேஞ்சஸுமே கிடையாது. மயிலாடுதுறை டு கடலூர் மட்டும்தான் புது டைமிங்ஸ் வந்து கொடுத்து இந்த ட்ரெயினை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கான முன்பதிவுகளும் ஐஆர்சிடிசி இணையதளங்களை துவங்கிவிட்டது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே இந்த ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்து வரக்கூடிய one six two three three one six two three four Mayiladuthurai Trichy unreserved express இந்த ரயிலானது வருகின்ற சனிக்கிழமையிலிருந்து புதிய எண்ணுடன் புதிய மாற்றத்தில் இயங்க இருக்கின்றது. இந்த ரயிலின் நேரத்தில் எந்த விதமான மாற்றமே இல்லை அப்படிங்கிறத தெற்கு ரயில்வே குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த ரயிலுக்கான எண்ணை வந்து மாற்ற போறாங்க. One six two three three one six two three four என்கிற எண்ணானது one six eight three three one six eight three four என்ற எண்ணில் வந்து மாறப்போகுது. ஏனென்றால் இந்த ரயிலானது தற்போது திருச்சி கோட்டத்தின் கீழ் பராமரிப்பில் வரக்கூடிய ஒரு ரயிலாக மாற இருக்கின்றது. முன்னதாக மைசூர் எக்ஸ்பிரஸ் ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி இந்த ரயிலானது இயங்கி வந்தது. இனி பத்து முன்பதிவில்லாத பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது.
மயிலாடுதுறையிலிருந்து காலை எட்டு ஐந்து மணிக்கு புறப்பட்டு திருச்சிக்கு காலை பத்து இருபத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருச்சியிலிருந்து மதியம் ஒன்று பத்து மணிக்கு புறப்பட்டு மயிலாடுதுறைக்கு மாலை மூன்று நாற்பது மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலின் மறு மார்க்கத்தில் சில மாற்றங்களை செஞ்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நிறைய பீப்புளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேப்லேயே மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையிலேருந்து வரும். அண்ட் இந்த ரெண்டு ட்ரெயினும் பார்த்தீங்கன்னா back to back Trichy to Mayiladuthurai வந்து ரன் ஆயிட்டு இருக்குது. ஃபியூச்சரில் இந்த ட்ரெயினோட டைமிங்ஸை சேஞ்ச் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நிறைய பீப்புளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போலவே கோயம்புத்தூர் திருப்பதி இடையே இயக்கப்படும் இன்டர்சிட்டி ரயிலுக்கு சாமல்பட்டி நிறுத்தம் வழங்கப்பட இருக்கின்றது. அதற்கான அறிவிப்புகளும் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. Two two six one five two two six one six Coimbatore Tirupati Coimbatore intercity super fast express கோயம்புத்தூரிலிருந்து ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் சாமல்பட்டியில் காலை ஒன்பது முப்பத்தி நான்கிற்கு நின்று முப்பத்தி ஐந்திற்கு புறப்பட்டு திருப்பதியை நோக்கி செல்லும் அறிவிச்சிருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் திருப்பதியிலிருந்து ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து புறப்படக்கூடிய ரயிலானது சாமல்பட்டியில் மாலை ஆறு முப்பத்தி நான்கிற்கு நின்று ஆறு முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு கோயம்புத்தூர் நோக்கி செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதற்கான முன்பதிவுகளும் ஐஆர்சிடிசி இணையதளங்களில் துவங்கப்படும். தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் இடையே இயக்கப்பட்டு வரும் ஐந்து MEMU ரயில்களில் மூன்று MEMU ரயில்கள் போத்தனூர் சந்திப்பு வரை நீட்டிக்கப்பட இருக்கின்றது. Train number zero six zero zero nine zero six eight one two Mettupalayam Podanur MEMU special மேட்டுப்பாளையத்திலிருந்து தினமும் காலை எட்டு இருபது மணிக்கு புறப்பட்டு போத்தனூருக்கு காலை ஒன்பது முப்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் போத்தனூரிலிருந்து காலை ஒன்பது நாற்பது மணிக்கு புறப்பட்டு மேட்டுப்பாளையத்திற்கு காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். இந்த ரயில் தினமும் இயங்கும். இதே போலவே train number zero six eight one five zero six eight one six Mettupalayam Podanur MEMU மேட்டுப்பாளையத்திலிருந்து தினமும் மதியம் ஒன்று ஐந்து மணிக்கு புறப்பட்டு போத்தனூருக்கு மதியம் இரண்டு முப்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் போத்தனூரிலிருந்து தினமும் மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படும் ரயில் மேட்டுப்பாளையத்திற்கு மாலை நான்கு முப்பது மணிக்கு சென்று சேரும். மூன்றாவது சேவை வாரத்தில் ஆறு நாட்களுக்கு மட்டுமே இயக்கப்படும். ஞாயிற்றுக்கிழமை தவிர திங்கள் முதல் சனி வரை இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. Train number zero six eight two two zero six eight two three Mettupalayam Podanur MEMU மேட்டுப்பாளையத்திலிருந்து தினமும் மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் போத்தனூருக்கு இரவு எட்டு மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் போத்தனூரிலிருந்து இரவு எட்டு பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயில் மேட்டுப்பாளையத்திற்கு இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலானது ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் இயங்காது, மீதமுள்ள ஆறு நாட்களும் இயங்கும். இவ்வாறு ஐந்து MEMU ரயில்களில் மூன்று ரயில்கள் போத்தனூர் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற சனிக்கிழமை ஜூலை இருபதிலிருந்து இது நடைமுறைக்கு வருவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. நாளைய தினம் ஜூலை பத்தொன்பது வெள்ளிக்கிழமை மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திலிருந்து தூத்துக்குடிக்கு புதிய ரயில் சேவையும், மேட்டுப்பாளையத்திலிருந்து போத்தனூருக்கு MEMU ரயில்களும், சாமல்பட்டியில் திருப்பதி ரயிலுக்கு நிறுத்தமும், மயிலாடுதுறை மைசூர் ரயில் கடலூர் வரை நீட்டிப்பு, மயிலாடுதுறை திருச்சி ரயில் தினசரி என பல்வேறு சேவைகளை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் துவங்கி வைக்க இருக்கின்றார். மயிலாடுதுறையில் நடைபெறும் நிகழ்வானது காணொலி காட்சி மூலமாக துவங்கி வைக்கப்பட இருக்கின்றது. இதே போலவே சாமல்பட்டி நிறுத்தம், கோயம்புத்தூர் திருப்பதி இது போன்ற விஷயங்கள் எல்லாமே மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தில் நடைபெற இருக்கின்றது. இதற்கான அறிவிப்புகளை தற்போது தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.